தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே புதிய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் அடிப்படையிலே திருக்குறளிலே ஈகை என்ற அதிகாரத்தை பற்றி நாம் காண இருக்கின்றோம். தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் இதை கவனமோடு குறிப்பெடுத்துக் கொண்டு வாழ்விலே பயன்படுத்த உங்களை நான் அன்புடன் வேண்டுகிறேன். ஈகை ஈகை இருபத்தி மூன்றாவது அதிகாரம். ஈகை என்றால் என்ன என்பதை முதலிலே நாம் உள்வாங்க வேண்டும். அதாவது வறுமை அடைந்து நம்மிடம் வருவோருக்கு, வறுமை அடைந்து நம்மிடம் வந்து கேட்போருக்கு இல்லை என்று மறுக்காமல் கொடுப்பதை ஈகை என்று சொல்லுவர். வறுமையிலே வாழ்ந்திருக்கிற ஒருவன், வாழ்க்கையில கஷ்டப்பட்டு நொந்து நொடிந்து போன ஒருவன் நம்மிடம் வந்து ஏதாவது ஒரு உதவியை கேட்கின்ற பொழுது அவருக்கு இல்லை என்று மறுக்காமல் கொடுத்தலை ஈகை என்று சொல்லுவர். இன்னொன்னு கொடுக்கிற நிகழ்ச்சி உண்டு. அதாவது கடன் என்பது மற்றவர்களுக்கு கொடுப்பது. அந்த முதல் அதிகாரத்திலேயே திருவள்ளுவர் அதை பற்றி விளக்குகிறார். அதாவது கடன் என்பது மற்றவருக்கு கொடுத்து திரும்ப பெறுவது. ஏன்னா கடன் என்று கடன் என்பதும் அப்படிதான். ஒருத்தர் வருவாரு, தன்னுடைய இயலாமை நம்மிடம் சொல்லி நம்மிடம் கேட்பார். அவர் உதவி கேட்கின்ற பொழுது நாம் கொடுப்போம். ஆனால் கொடுத்து அதை கணக்கு பார்த்து திரும்ப நாம் பெறுவது கடன் என்பது. கொடுத்து திரும்ப பெறுவது கடன். திரும்பவும் பாருங்க, கடன் என்பது மற்றவருக்கு உதவி செய்து அல்லது மற்றவர் கொடுத்து திரும்பவும் அதை நாம் பெறுவதை கடன் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஈகை என்பது அப்படி அல்ல. ஈகை என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றவருக்கு கொடுத்து அதை திரும்ப பெறாததை ஈகை என்று சொல்லுவார். மற்றவர் கொடுத்து அதை திரும்ப பெறாததை ஈகை என்று சொல்லுவார்கள். ஆஹ் இது முதல்ல குறளை நாம் பார்க்கலாம். இருநூற்றி இருபத்தி ஓராவது குறட்பா. இது பெரும்பாலும் ஈகையினுடைய இலக்கணத்தை தெளிவாக சொல்லுகிறது என்று சொல்லலாம். பாருங்க, வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை. பாருங்க, பொருள் பாருங்க. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை. ஒரு பொருளும் இல்லாத வறியவர்களுக்கு, எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு சோர்ஸும் இல்லாத ஒருவன் நம்மிடம் வந்து அவன் கேட்கிறான். அவர்கள் கேட்ட ஒரு பொருளை நாம் கொடுப்பதுதான் ஈகை என்பது. அப்பொழுது அவர் திரும்ப கொடுக்க முடியாத ஒரு சூழல், ஒன்றுமே இல்லாத ஒரு சூழல், வறியவர். அத வறியவர் என்று சொன்னால் ஒன்றுமே இல்லாதவர். பாருங்க, வறுமையில இருக்கிற ஒருவர், ஏழை, மிகவும் ஏழை. அவர் வந்து நம்ம கிட்ட கேட்கிறாரு. அஹ் வறியார்க்கு ஒன்று, ஒரு பொருளும் இல்லாத வறியவர்களுக்கு அவர்கள் கேட்ட பொருளை கொடுப்பது ஈகையாகும். அப்புறம் பாருங்க, மற்றெல்லாம் மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. அந்த கொடையை தவிர, இந்த கொடையை தவிர, அதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல் வறிய ஒருவருக்கு நாம் கொடுக்கிற அந்த செயலை தவிர மற்ற எல்லா கொடையும், கொடுப்பது எல்லாம் கொடை என்று சொல்லலாம், மற்ற எல்லா கொடையும் குறி எதிர்ப்பை கொடுக்கும் தன்மை உடையது என்கிறார். குறி எதிர்ப்பு என்ற ஒரு சொல்லை வள்ளுவர் இங்க பயன்படுத்துகிறார். குறி எதிர்ப்பு என்றால் என்ன? இங்க பாருங்க, அறிஞர் பொருளை கொடுத்திருக்கிறோம். குறி எதிர்ப்பு என்றால் ஒரு குறிப்பிட்ட அளவிலே நம்மிடம் வாங்கி கொண்டு அதே அளவுக்கு திருப்பி கொடுத்தலை குறி எதிர்ப்பு என்று சொல்லுவார்கள். இதுதான் கடன் என்று தொடக்கத்திலே சொன்னேன். அதாவது கடன் என்ப வாங்குகிறவர் வாங்குவதற்கு முன்னாலே நம்மிடம் வந்து திட்டமிட்டு தான் கடன் கேட்பார். ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்குறார் அப்படின்னு சொன்னா அந்த ஆயிரம் ரூபாய் அடுத்த மாதம் நம்மால் கொடுக்க முடியுமா, அல்லது அடுத்த மாதங்களில் ஐநூறு ஐநூறு திருப்ப முடியுமா, இப்படி பிளான் பண்ணி திட்டமிட்டு நம்மிடம் ஒருவர் வாங்குவார். வாங்கியதை திருப்ப கொடுப்பார், திரும்ப கொடுப்பார். அது கடன். ஆனால் ஈகை என்பது அப்படி அல்ல. அப்ப ஒட்டுமொத்தமான பொருள் என்ன பாருங்க, வறுமையிலே உள்ள ஒருவருக்கு ஒரு பொருளை தந்து உதவுவதே ஈகை எனப்படும். இது தவிர மற்ற எல்லாமே எதிர்பலனை எதிர்பார்த்து தருவதற்கு ஒப்பாகும். மற்றதெல்லாம் கடன் கொடுத்துட்டு திரும்பி வாங்கக்கூடாது, வாங்கவும் இயலாது. இதற்கு ஈகை என்று பெயர். திரும்ப வாங்குவதனால் அது ஈகைக்குள்ளே அடங்காது. அப்போ இது இந்த திருக்குறள் முதல் இருநூற்றி இருபத்தி ஓராவது குறட்பா, இந்த அதிகாரத்தினுடைய முதல் குறட்பா ஈகையினுடைய இலக்கணத்தை நமக்கு வரையறுத்து கூறுகிறது. அடுத்து பாருங்க, நல்லாறு எனினும், இரு ரெண்டா இருநூற்றி இருபத்தி ரெண்டாவது குறட்பா, நல் ஆறு எனினும் கொளல் தீது மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும், நல்லாறு எனினும் நல்ல செயலுக்கே அறச்செயலுக்கே ஆனாலும் பிறரிடம் இருந்து நாம் பெறுவது தீமையான செயலாகும். அப்ப நல்லாறு எனினும் கொளல் தீதே. கொளல் என்று சொன்னால் மற்றவரிடம் வாங்குவது. சங்க இலக்கியத்துல ஒரு பாடல், ஈ என்று இரத்தல் தீதே. மற்றவங்க கிட்ட நாம குடுன்னு சொல்லி கையை நீட்டினாவே அது தப்பு அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப நல்லாறு எனினும் நல்ல வழிக்கு கூட, நல்ல வழிக்கு கூட, நல்ல செயலுக்கு கூட, ஒரு நல்ல செயலுக்கு கூட நாம் மற்றவரிடம் நாம் கொடு என்று கை நீட்டி வாங்குவது தவறு என்பது வள்ளுவருடைய கோட்பா. நல்லார் எனினும் கொளல் தீது. அப்ப பாருங்க அடுத்தது, மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று. உனக்கு மேலுலகம் கிடையாதுடா, நீ அவனை கொடுத்தியானா உனக்கு மோட்சமே கிடையாது அப்படின்னு சொன்னாலும் மற்றவருக்கு கொடுப்பதை நிறுத்தாமல் செய்வதுதான் மிக சிறந்த தன்மை என்று வள்ளுவர் சொல்லுகிறார். பொருளை பாருங்க, அற செயலுக்கே ஆனாலும் மற்றவரிடம் கையேந்தி நிற்பது தீமையான செயல். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேல் உலகம் என்று சொன்னால் மேல இருக்கிற மோட்சம். மேல் உலகமே நமக்கு இல்லை என்றாலும் பிறருக்கு கொடுத்து உதவுவதை நாம் நிறுத்தாமல் செய்தால் அது மிக சிறந்த நன்மையான காரியம் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. மேல் உலகு அறிஞர் பொருள் பாருங்க. மேல் உலகு என்று சொன்னால் உலகம், நல்லார் என்று சொன்னால் நல்ல செயல் அல்லது நல்ல நெறி, நல்ல வழி என்று கூட சொல்லலாம். ஆறு என்று சொன்னால் வழி என்ற பொருளும் உண்டு. கொளல் தீது என்று சொன்னால் பெறுவது தீமையாகும். கொளல் என்று சொன்னால் பெறுவது, தீது என்று சொன்னால் தீமை. ஈதலே என்று சொன்னால் கொடுப்பது நல்லது என்பது பொருள். புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்த குறட்பா பாருங்க, இருநூற்றி இருபத்தி மூன்றாவது குறட்பா.
இந்த அதிகாரத்துல மூன்றாவது பாருங்க. இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதலும் குலன் உடையான் கண்ணே உள. இளன் என்னும் எவ்வம் உரையாமை. பொருள் பாருங்க, கீழே அழகா உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன் பாருங்க. இளன் என்னும் எவ்வம் உரையாமை. நான் வறியவன் இல்லையா, இளன் என்று சொன்னால் இல்லாதவன், நான் ஒன்னில்லாதவன் வறியவன் என்று இறப்பவன் சொல்வதற்கு முன்னே இழிவான துன்பச் சொல்லை அவன் பிறரிடம் உரைப்பதற்கு முன்பே. பாருங்க, இளன் என்னும் எவ்வம் உரையாமை. உரையாமை என்று சொன்னால் சொல்றான், இளன் என்று சொன்னால் என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இல்லையா, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் இல்லாதவன் அப்படி நான் வாய் திறந்து சொல்வதற்கு முன்பே ஈதல், அவன் வாய் திறந்து சொல்லுவதற்கு முன்பே அவனுடைய தோற்றத்தை, அவனுடைய முகத்தை, அவனுடைய தேவையை கண்டு நாம் தரணுமா. அச்சொல்லை தன்னிடத்தில் யார் வந்து சொன்னார்களோ அவர்களுக்கு மறுக்காமல் கொடுக்கின்ற தன்மை இருக்குது பாருங்க. அது யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டா குலன் உடையான் கண்ணே உள, நல்ல குடும்பத்திலே பிறந்தவரிடத்திலே இந்த குணம் இருக்கும் என்று சொல்லுகிறார் வள்ளுவர். எவ்வளவு அழுத்தமா, எவ்வளவு உன்னிப்பா அவர் வாழ்வை கவனித்திருக்கிறார் பாருங்க. இளன் என்னும் எவ்வம் உரையாமை, இங்க பொருள் கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் வறியவன் என்று இறப்பவன் அல்லது உதவி கேட்டு வருபவன் அவன் வாயிலிருந்து வருகின்ற அந்த இழிவான துன்பமான சொல்லை அவன் மற்றவரிடம் சொல்வதற்கு முன்பே அவனுக்கு நம்ம தரணுமா. அவன் தோற்றத்தை பார்த்தே நாம எடுத்து உனக்கு என்ன தேவை, ஓஹோ உனக்கு கஷ்டத்துல இருக்கிறியா, இதா எடுத்துன்னு போ அப்படின்னு சொல்லி அவனுக்கு நம்ம கொடுக்கணுமா. இந்த ஈதல் என்பது இந்த நிலையில் இருக்க வேண்டும். இந்த தன்மை யாருக்கு வரும் என்று சொன்னால் நல்ல குடும்பத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த குணம் இயல்பிலே இருக்கும் என்பது வள்ளுவர் கருத்து. பொருள் பாருங்க, நான் வறியவன் என்று இறப்பவன் சொல்லுவதற்கு முன்பே, அவன் வாய் திறந்து எனக்கு ஒன்னும் இல்லைன்னு சொல்லுவதற்கு முன்னாலேயே அவனுக்கு மறுக்காமல் கொடுக்கும் தன்மை யாருக்கு வரும் என்று சொன்னால் நல்ல குடும்பத்தில் பிறந்தவரிடத்திலே இருக்கும் என்ற குணம் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இளன் என்று சொன்னால் இல்லாதவன் என்று பொருள், எவ்வம் என்று சொன்னால் துன்பம், உரையாமை என்று சொன்னால் கூறுவதற்கு முன்பே, குலனுடையான் அப்படின்னா நல்ல குடியிலே பிறந்தவன். அடுத்து பாருங்க, இருநூற்றி இருபத்தி நான்காவது குறட்பா. மிக சிறப்பான அழகான கருத்துக்களை கொண்டிருக்கிற ஒரு அதிகாரம் இது. பாருங்க, இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ரொம்ப நுணுக்கமான ஒரு குறட்பா. இன்னாது இரக்கப்படுதல், பாருங்க, இதை கொஞ்சம் மாத்திக்கலாம். இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ரெண்டாவது இருக்குது, முதல்ல எடுத்து போடுறோம் பாருங்க. இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஒரு பொருளை கையேந்தி இறந்தவர் அல்லது நம்மிடம் வாங்க வந்தவர் அதனை பெற்றுக்கொண்டு அதனால் மகிழ்ச்சியில் மலரும் அவருடைய முகத்தை பார்க்கின்ற வரையிலும், புரியுதுங்க? அதாவது இன்னாது இரக்கப்படுதல். இன்னாது அப்படின்னு சொன்னா, இன்னாது என்று சொன்னால் இங்க பொருள் பாருங்க, இனிமை தராத ஒரு செயல். இன்னாது என்று சொன்னால் இனியது என்று சொன்னால் மகிழ்ச்சி, இன்னாது என்று சொன்னால் இனிமை தராத ஒரு நிகழ்ச்சி. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. நுணுக்கமா கொஞ்சம் பொருளை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு பாருங்க. இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஒரு பொருளை கையேந்தி இறந்தவர், நம்மிடம் கை நீட்டி ஒருத்தர் வாங்கிட்டாரு, அதனை பெற்றுக்கொண்டு அதனால் மகிழ்ச்சியிலே மலரும் அவருடைய முகத்தை பார்க்கின்ற வரையிலும் இரக்கப்படுதல் இன்னாது. இரத்தல் மட்டுமல்ல, இரக்கப்படுவதும் மகிழ்ச்சியானது இல்லை. அதாவது அவர் கேட்ட உடனே நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றார். காலம் தாழ்த்தாமல். அந்த பொருளை பொருளை கொஞ்சம் உள்வாங்கினால் புரியும் என்று நினைக்கிறேன். ஒரு பொருளை கையேந்தி இறப்பவர் அதனை பெற்றுக்கொண்டு விரைவிலே மகிழ்ச்சி அடைந்து செல்ல வேண்டும். இதுதான் நமக்கு பாயிண்ட். நம்மகிட்ட இல்லைன்னு ஒருத்தர் வந்துட்டார்னா எவ்வளவு சீக்கிரம் நம்ம கிட்ட வராரோ அவ்வளவு சீக்கிரம் அவர் கதையை முடிச்சு உதவி செஞ்சு அமிச்சிடணுமா. நம்ம காலம் தாழ்த்துகின்ற பொழுது சொல்றாரு பாருங்க, விரைவிலே அவருக்கு தராமல் காலம் தாழ்த்தினால், அவருக்கு உதவி செய்வதை கொஞ்சம் உக்காரு, ஒரு அரை மணி நேரம் உட்காரு நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவரை டிலே பண்ணி நம்ம கொடுத்தோன்னு வச்சுங்களாம், இரத்தல் மட்டுமல்ல இரக்கப்படுவதும் மகிழ்ச்சியானது. அங்க இரத்தல் என்பது மற்ற உதவி கேட்பது ரொம்ப ஒரு கேவலமான செயல் அப்படின்னு சொன்னாரு வள்ளுவர் முதல்ல ரெண்டாவது குறட்பாவில. அப்படி நம்மிடம் உதவி கேட்டு வருபவனுக்கு உடனே உதவி செய்யமா செய்யாமல் காலம் தாழ்த்தி கொடுப்பது அதை விட கேவலமானது. புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மற்றவரிடம் உதவி கேட்பது ஒரு ஒரு நல்ல செயல் அல்ல. அப்படி உதவி கேட்டு வந்தவரை அமர வைத்து அல்லது காலம் தாழ்த்தி அவருக்கு உதவி செய்வது அதைவிட நல்லதல்ல என்று இங்கே வள்ளுவர் நுணுக்கமாக மென்மையாக ஒரு பொருளை இங்கே பதிவு செய்கிறார். இருநூற்றி இருபத்தி ஐந்தாவது குறட்பா பாருங்க. ஆற்றுவார் ஆற்றல் அழிபசி, ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் பாருங்க, பசி ஆற்றல் ஆற்றுவார் ஆற்றல், கொஞ்சம் மாத்திங்க. பசி ஆற்றல் பசி ஆற்றல் ஆற்றுவார் ஆற்றல். முதல்ல அந்த அடியை கொஞ்சம் மாத்தி போட்டிருக்கிறேன். தமக்கு வந்த பசியை பொறுத்து கொள்ளுவது தவ வலிமை உடையவர்களுக்கு வலிமையாகும். தவம் செய்பவர்கள் தவம் செய்பவர்கள் காட்டிலே தவம் செய்கின்ற முனிவர்கள் தங்களுக்கு வருகின்ற அந்த பசியை அடக்கி கொண்டு தம்முடைய தவத்திலே அமர்ந்திருப்பார்கள். ஏதாவது ஒரு நோக்கத்தை மனதிலே கொண்டு தவம் செய்கின்ற முனிவர்கள் ஊனின்றி உறக்கமின்றி உணவின்றி காட்டிலே அவர் தவம் செய்வார்கள். அப்படி தவம் செய்கின்ற முனிவர்களுக்கு அந்த பசியை அடக்குகிற தன்மை என்பது ஒரு வலிமை, கடவுள் அவர்களுக்கு தரு தருகின்ற ஒரு வலிமை. சொல்றார் பாருங்க, தமக்கு பசி தமக்கு வந்த பசியை பொறுத்து கொள்வது அல்லது அடக்கி கொள்வது தவ தவ வலிமை அல்லது தவம் செய்வர்களுடைய வலிமையாகும். அடுத்து சொல்றார் பாருங்க, அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அவ்வாறு பொறுத்து கொள்வதற்கு கடினமான பசியை பொருள் கொடுத்து நீக்குவாரின் வலிமைக்கு பின்தான் தவம் செய்வோருடைய வலிமையாகும். அப்போ தவம் செய்கின்றவர்கள் தன்னுடைய பசியை அடக்குவது என்பது ஒரு மிகப்பெரிய வலிமையான காரியம். அப்படி பசி என்று அல்லது தன்னுடைய தேவையை மற்றவரிடம் சொல்லி நம்மிடம் உதவி பெறுகின்றவர்களுக்கு, உதவி பெற வருகின்றவர்களுக்கு நாம் உதவி செய்து அவருடைய வேதனை தீர்க்கின்ற பொழுது அது எதை காட்டிலும் வலிமையானது என்று சொன்னால், தவம் செய்பவர்கள் தங்களுடைய தவ வலிமையாலே பசியை அடக்குகின்ற அந்த வலிமையை விட மிகப்பெரிய வலிமை வாய்ந்தது என்று வள்ளுவர் சொல்கிறார். புரிஞ்சுதான் தெரியல பாருங்க. தவம் செய்பவருடைய வலிமை அவருடைய பசியை பொறுத்து கொள்ளுதல் ஆகும். தவம் செய்கின்ற முனிவருடைய வலிமையே அவங்க ஸ்ட்ரென்த் எதுலன்னு சொன்னா தனக்கு வருகின்ற துன்பத்தை, பசியை, வேதனையை பொறுத்து கொள்வது. ஆனா சொல்றார் பாருங்க, ஆனால் பிறர் பசியை போக்குபவருடைய வலிமையை விட, பசின்னு சொல்லி நம்ம கிட்ட வரான் வறியவன் ஒருத்த வரான், தன் குடும்பத்தின் பசியை தன் பசியை போக்க வேண்டும் என்று சொல்லி அவன் பசியை நாம் போக்கினால் அது அந்த முனிவர் தன்னுடைய பசியை அடக்குகின்ற, தன்னுடைய வயிற்று பசியை அடக்குகின்ற, அந்த முனிவருடைய வயிற்று பசியை அடக்குகின்ற அவருடைய தவ வலிமையை காட்டிலும் நாம் மற்றவருக்கு உதவி செய்வது வலிமை வாய்ந்தது. இதோடு ஒப்பிடுகின்ற பொழுது முனிவருடைய வலிமை என்பது மிகச் சிறியது என்று இங்கு வள்ளுவர் சொல்லுகிறார். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் தாமும் பசி அடைந்து பிறர் பசியையும் நீக்க மாட்டாத தவம் செய்வோருடைய வலிமையை காட்டிலும் தாமும் பசி அடையாமல் பிறருடைய பசியையும் நீக்குவருடைய வலிமை மிக பெரியது. கொஞ்சம் கவனமோடு இந்த குறளை படிங்க. கொஞ்சம் புரியறது கஷ்டம் போல தெரியும். புரிஞ்சிருச்சுன்னா இந்த திருக்குறள் ஒண்ணுமே இல்லை. அப்படி உங்களுக்கு புரியவில்லை என்று சொன்னால் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். திரும்பவும் நான் உங்களை விளக்குவதற்கு முயற்சி செய்கிறேன். இருநூத்தி இருபத்தி ஆறாவது குறட்பா பாருங்க. அற்றார் அழி பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. அற்றார் அழிபசி தீர்த்தல். பாருங்க, அற்றார் அழிபசி தீர்த்தல். இதைய அழிபசி என்று சொன்னார்னா விளக்கம் பாருங்க. இந்த பசி வந்துவிட்டால் பத்தும் பறந்து போகும் என்று சொல்வார்கள். பசி என்பது எல்லா குணங்களையும் அழிக்கக்கூடியது. அதனால இதை அழி பசி, மனிதனையே அழிக்கக்கூடிய தன்மை இந்த பசிக்கு உண்டு. ஒரு குடும்பத்தையே அசி அழிக்கக்கூடிய தன்மை இந்த பசிக்கு உண்டு. அதனால்தான் அது அழி பசி என்று சொல்கிறார். அற்றார் அழி பசி தீர்த்தல். அற்றார் என்று சொன்னால் வறியவர் என்று பொருள். ஒரு வறியவருடைய மிகுந்த பசியை அறத்தை கருதி நாம் தீர்க்க வேண்டும். அற்றார் அழி பசி தீர்த்தல். ஒருவன் பசி என்று சொன்னால் பசி என்று வறியனோடு ஒரு வறியவன் பசியோடு வருகின்ற பொழுது முதலிலே அவனுடைய பசியை நாம் தீர்க்க வேண்டும். ஏனென்றா ஏனென்றால் காரணம் சொல்றாரு பின்னால, பொருள் பெற்றான் ஒருவன் வைப்புழி அஃது. பொருளை சம்பாதித்திருக்கிற ஒருவன் அல்லது ச பொருள் பொருள் என்று சொன்னால் இந்த இடத்துல பணம், தன்னுடைய திறமையாலே தன்னுடைய தனக்கு கிடைத்த வாய்ப்பாலே ஒருவன் பொருளை சம்பாதித்து வைத்திருக்கிறான் அல்லது பணத்தை சம்பாதித்து வைத்திருக்கிற ஒருவன் அதை எதுக்கு வச்சிருக்கிறான்னு கேட்டா தனக்கு உதவும்படி அப்பொருள் வைப்பதற்குரிய இடம் எது என்று சொன்னால் மற்றவருடைய பசியை தீர்க்கும் அறச்செயலிலே தான் இருக்கிறது. அப்போ அவன் பணத்தை ஈட்டுவதனுடைய அடிப்படை காரணமே அவனிடம் பணம் இருப்பதற்கு அல்லது பணம் சேமித்து வைப்பதற்குரிய இடம் என்று கூட சொல்லலாம். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. அவன் வைக்க வேண்டிய இடம் வைப்புழி என்று சொன்னால் இந்த இடத்துல பாருங்க, அவன் சேமிக்கும் இடம், அவன் பணத்தை சேமிப்பதற்குரிய இடம் எது என்று சொன்னால் ஏழையினுடைய வயிறு என்று சொல்லுகிறார். என்ன அற்புதமான கருத்து பாருங்க. வறியவருடைய மிகுந்த பசியை அறத்தை கருதி தீர்க்க வேண்டும். அறை என்று சொன்னால் நல்லது. அடிக்கடி நான் சொல்றேன், அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்பு. மற்றவருடைய பசியை நாம் தீர்த்தல் ஒரு அறச்செயல், நல்ல செயல். ஏன் அப்படி நம்ம தீர்க்கணும்னு சொன்னா, நம்மிடம் இருக்கிற பொருளை அல்லது பணத்தை சம்பாதித்த ஒருவன் அந்த பொருளை வைப்பதற்கு இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிறருடைய பசியை தீர்க்கும் அறச்செயலிலே தான் இருக்கிறது. ரைட், அடுத்து பாருங்க, அடுத்த குரட்பா இருநூற்றி இருபத்தி ஏழாவது குரட்பா. கொஞ்சம் இருங்க, இருநூற்றி இருபத்தி ஏழு. ஆ, பாத்தூன் மரியவனை பாருங்க. பாத்தூன் அப்படின்னா பகுத்து உண்ணுகின்ற என்பது பொருள். பாத்தூன் மரியவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. பாத்தூன் மரியவனை பாருங்க, பாத்தூன் மரியவனை எப்பொழுதும் பகுத்து உண்பதை தொடர்ந்து செய்கின்றவன் அல்லது பகுத்து உண்பதை பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. சங்க இலக்கியம் நமக்கு தெரியும். நமக்கு கிடைக்கிற பொருளை மற்றவர்களோடு நாம் பகுத்து உண்டல். ப பாத்தூன் என்று சொன்னால் பகுத்து உண்ணுதல் என்று, மரி என்று சொன்னால் அதை பழக்கமாக கொண்டிருப்பது. அப்போ தனக்கு கிடைத்த பொருளை, தனக்கு கிடைத்திருக்கிற பொருளை மற்றவர்களோடு பகுத்து உண்ண பழகி கொண்ட அல்லது தெரிந்து கொண்ட ஒருவனை எது தீண்டாது பாருங்க, பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. பசி என்று சொல்லப்படுகிற கொடிய நோய் தீண்டவே செய்யாது. ரொம்ப அழகான கருத்து பாருங்க. தனக்கு கிடைத்த பொருளை மற்றவரோடு பகுத்து உண்ணுகின்ற ஒருவனுக்கு எந்த காலத்திலும் பசி வரவே செய்யாது என்பது பொருள். பாருங்க, திரண்ட கருத்து. பலரோடு பகுத்து உண்ணும் பழக்கம் உடையவனை பசி என்று சொல்லப்படுகிற தீய நோய் தீண்டாது என்று சொல்லுகிறார் இல்லைங்களா? இந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த அத்தனை குறட்பாக்களும் வறியவருக்கு பொருள் கொடுப்பதனால ஏற்படுகின்ற சிறப்பை விளக்குகிறது என்று சொல்லலாம். பாருங்க, புரியுதா பாருங்க. புரியல அப்படின்னு சொன்னா என்னுடைய தொடர்பு எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள், அல்ல கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அடுத்து பாருங்க, இருநூத்தி இருபத்தி எட்டாவது குறட்பா. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள் தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர். ஈத்துவக்கும் இன்பம் ஈத்து ஈத்து உவக்கும் இன்பம் அறியார்கொள் தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர். பாருங்க, கொஞ்சம் மாத்திக்கலாம் சீர. தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர், அதாவது தம்முடைய பொருளை பிறருக்கு ஈயாமல் பாதுகாத்து வைத்து பிறகு கடைசியிலே இழந்து விடுகின்ற கருணையற்றவர்கள். நாம் செல்வம் நம்மிடம் இருக்கிறது, கடவுள் நமக்கு செல்வத்தை கொடுத்ததே மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு தான் என்பது சான்றோருடைய கருத்து. சிலர் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, தாம் உடைமை, தாம் உடை உடைமை என்று சொன்னால் அவருடைய பொருள், அவருக்குரிய பொருள், தமக்கு உரிய பொருளை, தமக்குரிய செல்வத்தை அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா, மற்றவர்களுக்கு தராமல், மற்றவருக்கு ஈயாமல் அப்படியே பூச்சி பூச்சின்னு பாதுகாத்து அப்படியே வச்சுனே இருப்பார். கடைசியில என்ன பண்ணுவாருன்னு கேட்டா, அந்த செல்வத்தை அவர் இழந்து விடுவார். அந்த செல்வம் அவரை விட்டு சென்று விடும். இப்ப என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொள், வறியவர்களுக்கு உதவும் போது அவர்கள் அடைகின்ற மகிழ்ச்சியை பார்த்து அவர்களாலே அந்த அனுபவத்தை பெற முடியாது. அதாவது செல்வத்தை மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற பொழுது, நம்மிடம் இருக்கின்ற உதவி பெற்றவர்கள் நம்மிடம் உதவி பெற்ற பொழுது அவருடைய முகத்திலே ஒரு விதமான அந்த மகிழ்ச்சி தோன்றும். அந்த மகிழ்ச்சியை யார் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னா, அல்லது யார் பார்த்திருப்பார்கள் என்று சொன்னால், மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்கள் தான் அந்த மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கே ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு மன நிறைவு நமக்கு ஏற்படும். ஆனால் தான் சம்பாதித்த பொருளை, தாம் சம்பாதித்த செல்வத்தை மற்றவருக்கு தராமல் தானே சேர்த்து வைக்கின்ற ஒருவனுக்கு இப்படி மற்றவருடைய முகத்திலே தோன்றுகின்ற மகிழ்ச்சியை காணுகின்ற அனுபவம் இருக்காது என்று சொல்லுகிறார். வேற ஒண்ணும் இல்லை, தம்முடைய பொருளை, பொருள் பாருங்க, பிறருக்கு ஈயாமல் பாதுகாத்து வைத்து பிறகு இழந்துவிடும் கருணையற்றவர்கள், கருணைன்னு இரக்கம் இல்லாதவர்கள், வறியவர்களுக்கு உதவும் போது அவர்கள் அடையும் மகிழ்ச்சியை பார்த்து அறிந்து இருக்க முடியாது. ரைட், அந்த சொற்பொருள் பார்த்துங்க, எளிமையாக தான் இருக்குது. அடுத்து இருநூற்றி இருபத்தி ஒன்பதாவது குறட்பா, அழகான ஒரு குறட்பா. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். ரொம்ப அழகான குறள் பாருங்க. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். நிரப்பிய தாமே தமியர் உணல். பணக்குறையை நிரப்ப வேண்டி, தன்னிடம் பணம் குறைவாக இருக்கு. மனிதனுக்கு ஆசைகள் மூன்று என்று சொல்வார்கள், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இந்த ஆசைகளை மனிதனுக்கு நிறைவு செய்யவே முடியாது.
இந்த மூன்று ஆசைகளையும் துறந்தவன் தான் துறவி என்று சொல்லுவார்கள். அதுல மிகப்பெரிய ஒரு ஆசை பண ஆசை. இந்த பண ஆசை என்பது மனிதனுக்கு எப்பவுமே நிறைவடையாது, நிற்காது. பணக்குறையை நிரப்ப வேண்டி எவ்வளவுதான் பணம் சேர்ந்தாலும் நமக்கு இன்னும் வேண்டும் வேண்டும், நம்ம கிட்ட தேவையான பணம் இல்லை என்று சொல்லி நிரப்பிக்கொண்டே இருக்கிறவன் வறியவர்களுக்கு ஈயாமல், ஒன்றுமில்லாதவர்களுக்கு எதையுமே தராமல் தாம் மட்டுமே தனியாக சாப்பிடுகின்ற ஒரு தன்மை இருக்குது பாருங்க. நிரப்பிய தாமே தமியர் உணல். இந்த நிரப்பிய என்பதற்கு தாம் சம்பாதித்த பொருளை நம்மிடம் குறைவாக இருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய கஜானாவிலேயே நிரப்பிக் கொள்ளுகின்ற கட்டுக்கட்டு அடக்கி வைக்கிற ஒருத்தன் மற்றவர்களுக்கு தராமல் அந்த பணத்தை தான் மட்டுமே என்ஜாய் பண்ற ஒருத்தனுடைய நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, மன்ற இரத்தலின் இன்னாது, நிச்சயமாக அது பிச்சை எடுப்பதை விட மிகவும் துன்பமான செயலாகும். இரத்தல் என்று சொன்ன இல்லாது. ஒருத்தன் தெருவில் போய் பிச்சை எடுக்கிறான் பாருங்க, அந்த பிச்சை எடுப்பதை விட கேவலமான ஒரு செயல் எது என்று சொன்னால் மற்றவரிடம் தன்னிடம் இருக்கிற பொருளை மற்றவர்களுக்கு தராமல் தான் மட்டுமே அனுபவிப்பது என்று வள்ளுவர் பதிவு செய்கிறார். பொருளை பாருங்க, புரியுதான் பாருங்க. ஆஹ் பணக்குறையை நிரப்ப வேண்டி வறியவர்களுக்கு ஈயாமல், இல்லாதவங்களுக்கு தராம, தன்னிடம் இருக்கிற செல்வத்தை இல்லாதவர்களுக்கு தராமல் தாம் மட்டுமே தனியாக உண்டு சா உண்ணுகின்றவன் அல்லது சாப்பிடுகின்றவன் நிச்சயமாக பிச்சை எடுப்பதை விட ஒரு துன்பமான செயலாகும் என்று சொல்லுகிறார். இரத்தல் என்று சொன்னால் கையேந்துதல், இன்னாது என்று சொன்னால் கீழானது, தமியர் என்று சொன்னால் தனித்து. கடைசி குறட்பாக்கலாம். இருநூற்றி முப்பதாவது குறட்பா. கொஞ்சம் இருங்க, இருநூற்றி முப்பது மேல போல. சாதலின் இன்னாது இல்லை இனிததும் ஈதல் ஏயா கடை. ஈதல் ஏயா கடை. சாதலின் இன்னாதது இல்லை. ஒருவனுக்கு இன்னாதது என்று சொன்னால் துன்பத்தை தருவது. ஒருவனுக்கு சாவை போல துன்பமானது வேறு எதுவுமே இந்த உலகத்துல கிடையாது. என்ன அழகான ஒரு தத்துவ வாழ்க்கை. அந்த வள்ளுவருடைய டெக்னிக் பாருங்க, அந்த வாழ்க்கை எந்த அளவுக்கு உன்னிப்பா பார்க்கிறாரு பாருங்க. சாதலின் இன்னாது இல்லை. இந்த மனித வாழ்க்கையிலே, இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு சாவை போல துன்பம் தருகின்ற ஒரு நிகழ்வு எதுவுமே கிடையாது இல்லைங்களா? ஆஹ் அப்புறம் ஈதல் ஏயா கடை அதுவும் இனிது. அதே போல வறியவர்களுக்கு ஒரு பொருள் கொடுக்க முடியாத நிலை நமக்கு ஏற்பட்டால் அது சாதலை இனிமையானதுதான் அப்படின்னு சொல்றாரு. சாவு என்பது மிக வேதனையானது, துன்பமானது.
ஒரு மனிதனுக்கு கஷ்டத்தை தரக்கூடியது. இந்த சாதலை விட துன்பமானது, பொருள் பாருங்க, சாதலை விட துன்பமானது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஆனால் வறியவர்களுக்கு உதவ முடியாத ஒரு நிலை ஒரு மனிதனுக்கு வந்தால் அந்த உதவ முடியாததை காட்டிலும் அந்த சாவே இனிமையானதுன்னு சொல்றார். அப்போ அந்த உதவ முடியாத தன்மை எந்த அளவுக்கு சாவை விட கொடுமையானதா சொல்றாரு பாருங்க. கொஞ்சம் நுணுக்கமா அதை புரிஞ்சுக்கணும். சாதலின் இன்னாதது இல்லை. இந்த உலகத்திலே சமுதாயத்திலே சாவை போல ஒரு மனிதனுக்கு துன்ப நிகழ்ச்சி ஒண்ணுமே கிடையாது. அதுதான் கடைசி லாஸ்ட். ஆனா ஒரு வறியவன் நம்மிடம் வந்து கேட்கிறான், கேட்கின்ற அந்த வறியவனுக்கு நம்மால உதவி செய்ய முடியல அப்படின்னு சொன்னா அது எதை காட்டிலும் அந்த சாவை காட்டிலும் ரொம்ப மோசமானது என்பதை விளக்குவதற்காக அது சாவே மேலிடான்றார். சாவே இனிமையானதுன்னு சொல்றான். ஏனென்று சொன்னால் கேட்டவருக்கு நாம் இல்லை என்று சொல்வது அந்த அளவுக்கு வேதனையானது, அந்த அளவுக்கு துன்ப துன்பமானது என்பதை வள்ளுவர் இங்கே நுணுக்கமாக பதிவு செய்கிறார். டக்குன்னு இந்த கே உடனே இந்த திருக்குறளுக்கு பொருள் நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. இதில் ரெண்டு மூணு குறட்பாக்களை உடனே புரிந்து கொள்ள முடியாது. சற்று ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் இதை பார்த்து கேட்டு பொருளை உள்வாங்குகின்ற பொழுது இது உங்களால் புரிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். என்னுடைய தொடர்பு எண்ணை நான் கொடுத்திருக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். தேர்வுக்கு ஏற்றாற் போல தேர்வுக்கு பயன்படுகின்ற முறையிலே இந்த பதிவை நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். திருக்குறளிலே ஏற்கனவே ஐந்து அதிகாரங்கள், ஆளுட ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல் என்ற ஐந்து, இந்த ஈகையோடு சேர்த்து ஆறு அதிகாரத்தை நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். இந்த பதிவை திரும்ப திரும்ப கேட்டு திரும்ப திரும்ப கேட்டு குறிப்புகளை எடுத்துக்கொண்டு தேர்வு நேரத்தில் பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த தமிழும் தங்கையாவும் என்ற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்கின்ற பொழுது நான் போடுகின்ற அந்த அனைத்து பதிவுகளும் தானாகவே உங்களுக்கு வந்து சேரும் என்று நான் நினைவுபடுத்துகிறேன். மற்றொரு சிந்தனையோடு நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.